புதையல் யோகம் பெறப்போகும் சிம்மராசி அன்பர்களே. ஏன் புதையல் யோகம் அப்படின்னு சொல்லணும்னா, 8ஆம் இடம் தான் புதையல் யோகத்தை குறிக்கும். அந்த இடத்துல 4 கிரகம் இருக்குது, உங்கள் ராசி அதிபதி வேறு. இந்த மார்ச் மாத பலன்கள் சிறப்பு பலனாக இருக்க போது ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன், இது தவிர்த்துருங்க, தயவுசெய்து அதை தவிர்த்துருங்க. ஒரு சில விஷயங்கள் செஞ்சாங்கன்னு சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன் இந்த மாதம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, sani peyarchi நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஆனால் சனி மாறுவதுக்கு முன்னாடி ஒரு சில பலன் நடக்கும். மற்ற கிரகங்களோட அமைப்பும் தாக்கத்தை கொடுக்கும். சனி ஒரு கிரகம் தாக்கம் கொடுத்தா பரவாயில்ல, மற்ற கிரகங்களை ஒரு பாசிட்டிவாக ஒன்று, நெகட்டிவாக ஒன்று, இந்த நேரத்தில் ஒரு கலவையாக இருக்க போகிற ஒரு மாதத்தில் சேஃபாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பற்றி தெள்ள தெளிவாக சொல்கிறேன். உறுதியாக பயன்படும், கவனமாக இருங்க. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த யூடியூப் சேனல் புதுசாக பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கேள்விகள் போன வீடியோக்களை கேட்டது சிம்மராசிக்கு தொழில் பற்றி, வேலையில் இருக்குமா இருக்காதா, எதிரிகள் சம்பந்தப்பட்ட கேள்விகளாக வந்தது, அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணி சொல்கிறேன். ரைட். பொதுவாக சிம்மராசி அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு இந்த காலபுருஷனுக்கு 5ஆம் வீடு, எதையும் யூகித்து தெள்ள தெளிவாக செய்யக்கூடிய ராசி. இவங்களுக்கு ஒரு ஆள் மனசு இன்ட்யூஷன் உண்டு, கரெக்டாக ஸ்கெட்சு போட்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இயற்கையாகவே கான்டாக்ட் அதிகமாக இருக்கும், அதிகாரமும் இருக்கும். யார்கிட்ட கேட்டால் இந்த வேலை நடக்கும். அப்போ ஒரு மன்னனுக்கு நிகன் அப்படின்னு இந்த ராசியை நான் பொதுவாக சொல்லி, ஏன்னா இந்த வேலை இவங்களுக்கு சொன்னால் கரெக்டாக இருக்கும், இந்த வேலை இவங்ககிட்ட கொடுத்தா கரெக்டாக முடிப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இந்த ராசியோட ஸ்பெஷலே அதுதான். இவங்களுக்கு பாசமும் அதிகம், கோபமும் அதிகம். ஆனால் சொந்த பந்தங்களை இவங்க கோபத்தை தான் சொல்லுவாங்க. நட்பு வட்டாரங்கள் இவங்க செய்யும் பாசத்தின் திறமையும் சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு தராசு தட்டில் வச்சு பார்க்கும்போது தெரியும், சொந்த பந்தத்தை விட்டு கொடுக்குறதா, நட்பை விட்டு கொடுக்குறதா, ஒர்க் லைஃப் பேலன்ஸாக அப்படிங்கிற அந்த அப்பப்போ போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் அதையும் சமாளிக்கும் திறமை இருக்கிறதாங்க இந்த சிம்மராசி. உங்களுக்கு அஷ்டம சனியில் இன்னும் வரல, அதற்கு வர்றதுக்கு முன்னாடி நடக்க போகிற ஒரு அற்புதத்தை பற்றி பேசுகிறோம். ரைட். இந்த ராசிக்கு நான் முதல்ல பேச விருப்பப்படுறது ஏன் அப்படின்னு விருப்பப்படுறது என்னென்னா, பொருளாதார ரீதியாக ஏன் இதை பற்றி பேசுகிறேன்னா, உங்கள் ராசிக்கு அந்த அதிபதி ரொம்ப ரொம்ப 8ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக உங்கள் ரெண்டுக்குரியவர் அதிபதி 8ஆம் இடத்துல பயணிக்கிறார். நீச்சபங்க ராஜயோகமாக இருக்குது. கையிருப்பு பணத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டும். இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா உறவுகளாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், புது புது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஆர்டர்கள் எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக வரும். சார் பணத்தை கொடுங்க, அடுத்த நாளைக்கு வாங்கிக்கோங்க, இன்றைக்கி நைட்டு கொடுங்க, காலையில் வாங்கிக்கோங்கன்னு வந்து நிற்பாங்க. அப்போ கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் பணத்தை கொடுக்கக்கூடாத நேரம். அப்போ இப்போயே தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் கவனமாயிருவீங்க இல்லையா? கொடுத்ததுக்கப்புறம் போச்சு, அடுத்த மாதம் என்ன சொல்லுவேன்னா, பணம் கொடுத்து மாட்டினவரே அப்படின்னு ஜோசியத்தில் சொல்லுவான். இந்த மாதிரி பணம் கொடுத்து விரயமான சிம்மராசி அன்பர்களேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக இப்போயே சேஃபாக சொல்லிடுறேன். அப்போ பணத்தை கொஞ்சம் கையிருப்பு வச்சுக்கணும். சொந்த பந்தத்துக்கோ மற்றவங்களுக்கோ கொடுத்தா திருப்பி வராது. இதுதான் முக்கியமான விஷயம். இதில் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாத நேரம் இது. ரைட். இப்போ அடுத்து நல்ல விஷயத்தை பற்றி பேசுவோம். ஏன்னா இந்த முக்கியமான விஷயம் ரெண்டு.
இப்போ வேலை என்ற ஒரு விஷயத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கிறது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மாதம் முன்னாடி நிறைய பேருக்கு வேலை இல்லை. ஒரு மாதம் கேப்பு, 2 மாதம் கேப்பு, வேலை போயிருமேனு பயமாக இருக்குது அப்படின்றலாம் இருந்ததை பிரச்சனையும் சரியாகி வேலை உறுதியாகும். வேலை செய்கிற இடத்துல நல்ல மதிப்பு மரியாதை உண்டு. அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் வருகிறது. ஒர்க் பண்ணுற இடத்துல ரெஸ்பெக்ட் ஜாஸ்தியாகுது. உங்களுக்கு எல்லா பொறுப்பும் கொடுக்குறாங்க. இதில் என்ன இருக்குன்னா, சார் 2 ஆள் செய்கிற வேலையாட்ட கொடுக்குறாங்க சார், நான் அது நல்லதும்பேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வேலை இல்லாதவனுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் பொருளாதாரம் குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ வேலை நல்லாயிருக்கும், வேலை செய்கிற இடத்துல நல்லா கவனமாக இருக்கலாம். இப்போ வேலை செய்கிற இடத்துல 2-3 ப்ராஜெக்ட் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்லாம் பொதுவாகவே சொல்லுவான். இப்போ ஜாதக ரீதியாக பார்த்துட்டு எந்த மாதிரி ப்ராஜெக்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும், எந்த வேலையை விட்டுறலாம், எதை தவிர்த்தரலாம். அப்போ ஜாதகம் மற்ற லக்ன அம்சம்லாம் பார்க்கும் பொழுது ஒரு ஜோதிடரை பார்த்தாலும் எப்படி சொல்லுவோம்னா, சார் இந்த மாதிரி இது மட்டும் போங்க, இது வேண்டாம். உங்கள் தலைமை ஆணாக இருப்பாங்க இல்லை பெண்ணாக இருப்பாங்க. அப்போ லக்ன ரீதியாக சொல்லலாம். அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடிய அம்சம் இருக்குது. இப்போ ஆல்ரெடி வேலை செஞ்ச பக்கத்தில் திருப்பி கூப்பிட்றாங்க சார், சைடில் படிக்கிற யோகம் இருக்குது. இப்போ நீங்கள் ஆல்ரெடி வேலை செஞ்சிட்ருப்பீங்க, அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கற்றுக்கிற யோகம் இருக்குது. இப்போ சின்ன ஒரு லீவு மாதிரி போட்டுட்டு உட்காந்து ஃபுல்லும் படிச்சுட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இந்த சில வருடங்கள், ஏன்னா அஷ்டம சனி வரும்போது எப்போவுமே முன்னாடி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முன்னாடியே எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சமாளிக்கும் திறமை உண்டு. ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போக சின்ன அவமானமும் கூட இல்லாமல் ஜெயிக்கக்கூடிய அம்சம் இருக்குது. ஆக மொத்தம் வேலையில் நல்லா இருக்குது. என்ன எக்ஸ்ட்ரா டியூட்டி சார், இப்போ அது 9 to 10 இந்த மாதிரி சொல்லுவாங்களே, காலையில் 9 to சாயந்தரம் 6 அப்படிலாம் இருக்காது. 8 to சாயந்தரம் கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி டைம் மாறுது, இதில் பார்த்துக்கங்க. ரைட். இப்போ பிஸ்னஸ் உங்கள் 10 8ஆம் அதிபதி பரிவர்த்தனை இருக்குங்க, இது ரொம்ப முக்கியம். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் புது முதலீடுகள், புது விஷயங்கள் பார்க்கும்போது கவனம். தொழிலில் இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எதிரிகள், அதாவது தொழில் சம்மந்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெறப்போகிறீர்கள். ஒர்க்கில் சார் பிஸ்னஸ் கம்பெனி இது மேலே ஒரு கேஸ் இருந்தது, எங்கள் மேலே ஒரு பூர்வீக குலதெய்வ கோயில், பூர்வீக கோயில் சம்மந்தப்பட்டதில் பொறுப்புகளில் எங்களுக்கு தட்டி கழிச்சிட்டு இருந்தாங்க, அந்த பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. பூர்வீக சொத்துக்களில், அதுவும் குறிப்பாக இறந்தவங்க சொத்தில் பிரச்சனை இருந்தது, காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ பூர்வீகத்தில் ஒருத்தவங்க முன்னோர்கள் இறந்துட்டாங்க, அவங்களோட சொத்து வகையில் ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது, அது உங்களுக்கு இப்போ நல்லபடியாக வரும். இந்த வழி பிரச்சனை, தடம் பிரச்சனை, அடி பிரச்சனை, இப்படி எத்தனை பிரச்சனை இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி பிரச்சனைகளை சால்வ் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இது ஏன் சொத்து தொழில் கர்ம ரீதியாக 10ஆம் அதிபதி பேசும்போது பேசுகிறேன்னா, இது அதிலிருந்து வர பணமோ அதிலிருந்து வர இடமோ உங்கள் தொழிலை விருத்தி பண்ண தேவை. இப்போ தொழில் விருத்திக்கு, தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு சிறு பணம் தேவை, அது இந்த வகையில் வரும். அப்போ தொழிலை செய்யுங்க, விருத்தி பண்ணுங்கள். பார்ட்னர் சம்மந்தப்பட்டது இப்போ வேண்டாம், சில மாதங்கள் பார்க்கட்டும். ஜாதக ரீதியாகலாம் பார்த்துட்டு பண்ணுங்கள். தனித்தே செயல்படுங்க. உங்களோட ஃபுல் பவரை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. பிஸ்னஸ் ரீதியான பவராக இருக்கலாம், சொத்து ரீதியான பவர், இதெல்லாம் பவர் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் அல்ல.
ரைட். குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் யோகமாக இருக்குது. குழந்தைகளால் கௌரவம் அந்தஸ்து அடைய போகிறீங்க. குடும்பத்தில் குழந்தைங்க தாங்க எங்களுக்கு வாழ்க்கையே குழந்தைங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய பேர்த்துக்கு கல்யாணமாகாதவங்களுக்கு குழந்தை கல்யாணமாக வாய்ப்புண்டு. உங்கள் ஒரு 60 வயதுக்கு மதிக்கத்தக்கவர், அவங்க குழந்தைக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, கல்யாணம் இல்லைம்பாங்க, அவங்களுக்கு திருமணமாகும். ஆக குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும். நீங்கள் அது ஒன் ஆஃப் the மெம்பராக நின்று பார்க்கக்கூடிய அம்சம் இருக்குது. ஆக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடியது. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சால்வ் ஆக போகுதுங்க. குடும்பத்தில் மனக்கசப்புகள், தொந்தரவுகள் விலகக்கூடிய அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆக போகுது. இப்போ குறிப்பாக சில மாதங்களாக ஒரு மைண்டில் ஓடிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, சார் செய்வனையாக இருக்குமோ, எதிரிகள் தொந்தரவாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் கம்ப்ளைண்ட்டாக வருது, நெகட்டிவ் தாட்ஸாக இருக்குது, ஏதாவது பண்ணியிருப்பாங்களான்னு இந்த மாதிரி சிந்தனைகள் வந்துட்டுருக்கோம். பொதுவாக இந்த மாதிரி ஜாதக ரீதியாக சொல்கிறதா அது பிரசன்னம் அப்படின்னு மெத்தடில் போட்டு பார்த்தா தான் துல்லியமாக தெரியும். தொந்தரவு செய்வனைகள் உண்டா, கண் திருஷ்டி உண்டா, எதிரிகளோட ஏதாவது உண்டா, மருந்து இடு இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு அது பார்த்தா தெரியும். அப்படி இருந்தால் வகைகள் என்னென்னு அப்படி தான் பார்க்கணும். பொதுவாக ஜாதக ரீதியாக பார்த்தா எப்போ ஒரே மாதிரி தான் இருக்கும். கோச்சார ரீதியாக வாய்ப்புகள் உண்டுன்னு தான் சொல்லலாம். பட் பிரசன்ன ரீதியாக பார்த்தா தான் உறுதி பண்ண முடியும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா கோயிலில் அந்த பலி பூஜையை கொடுத்து வழி கும்பிட்றது, கெடா வெட்டி கும்பிட்றது, அந்த மாதிரி எண்ணங்கள் வரும். நிறைய பேர் பூசணிக்காய் வெட்டி பூஜை பண்ணுறது இருக்கும். ஆடு மாடு கோழி, சாரி ஆடு கோழி இந்த மாதிரிலாம் பூஜை கொடுத்து பண்ணுறது, இந்த மாதிரி சிந்தனைகளாக வரக்கூடிய நிறைய பேர் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு மைண்டில் வந்துட்டுருக்கும். ஏதோ ஒன்று பெண்டிங் இருக்கும். ஒரு காவல் தெய்வ கோயிலுக்கு வேண்டி இருந்தாங்க, செய்யலை, இந்த மாதிரி ஒரு பலி கொடுத்தல் அந்த மாதிரி நிகழ்வு தாங்க இந்த கோச்சார் ரீதியாக காட்டுது. இந்த மார்ச் மாதத்தில் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் உங்கள் சமுதாய அடிப்படையில் என்னென்னு கேட்டுட்டு அதை நிவர்த்தி பண்ணி விடுங்க. இறைவன் அருளும் கிடைக்கட்டும், தங்கு தடைகள் விலகட்டும். ரைட். இப்போ இதை முக்கியமாக நான் பேச போகிறது லாபம். 11ஆம் அதிபதி 2க்குரிய 11ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கிறனால உங்கள் மூத்தவர்கள் சம்மந்தப்பட்ட மூத்தவர்கள், அண்ணா என்ற உறவுகள், அவங்ககிட்ட இருந்த மனக்கசப்புகள் விலகுது. அப்போ பணம் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு பெரியவங்களாக இருக்கலாம், சின்ன சின்ன டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனையிலிருந்து சால்வ் ஆகக்கூடிய காலகட்டம் வருது. உங்களுக்கு பொதுவாகவே இந்த ராசிக்காரங்களை சில மாதங்களாக வந்து ஒரு பதட்டமாகவே இருக்குதுன்னு சொன்னது நிறைய பேருங்க. அதாவது ஒரு பதட்டமாகவே இருக்குது, பிஸியாக இருக்குது, தூக்கம் குறைவாக இருக்குது, ப்ரெஷர் மாத்திரை சின்ன வயசுலேயே சாப்பிட்றேன், சின்ன ஹார்ட்டில் சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது, இது மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது இந்த தற்காலிக அதற்காக பெரிய மெடிசன்ஸ்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு எக்ஸசைஸ் மூலம் பாருங்கள். ஏன்னா கோச்சார் ரீதியாக இருக்கிற பிரச்சனை, லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்த்துக்கங்க, வேறு பிரச்சனை வர வாய்ப்பு இல்லை. அப்போ வயதானவங்களுக்கு கூட சின்ன ஒரு மருத்துவம் பயிற்சிகள் எடுத்தாலே போதும், பெரிய மாத்திரைகள் தேவையில்லை. ரைட்.
உங்களுக்காக ஜாதகம் பிரசன்னம் பார்க்கணுன்னா Contact பண்ணுங்கள். கீழே இருக்கிற எண்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் தரப்படும். ரைட், இப்போ என்ன கோயில் வழிபாடு பண்ணால் இந்த இதிலிருந்து மீண்டு வரலாம்? பொதுவாக உங்களுக்கு சிம்பிளான பரிகாரம் என்ன தெரியுங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. பூமிக்கு கீழே உள்ள, நல்லா பாருங்கள், பூமிக்கு கீழே உள்ள ஒரு இறை வழிபாடு. இப்போ பாதாள விநாயகர், பாதாள செம்பு முருகர், அது அந்த மாதிரி பூமி ஒரு ஆறு ஏரி குளம் அருகில் உள்ள அந்த மாதிரி இருக்கிற ஒரு கோயில், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தொந்தரவுகள் விலகும் ஃபஸ்ட்டு. இப்போ ரெண்டாவது, அஷ்டமி வழிபாடு செய்ய செய்ய, அஷ்டமி வழிபாடு அது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கலாம், இல்லை அஷ்டமி அன்று ஒரு வழிபாடு செய்யும்போது நல்லாயிருக்கும். அஷ்டலக்ஷ்மி கோயில்கள் சென்று வர, நிறைய ஊரில் அஷ்டலட்சுமி அந்த தரிசனம் செய்ய செய்ய இந்த மாதத்தில் எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறிடும். ஆக இது வளர்ச்சியை அடையக்கூடிய நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். எதை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் சாதகமாக பயன்படுத்தி வெற்றி வாகை சூடுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.